கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வேத பகுதி உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தாம் அதிகாரத்தினுடைய ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள். அவன் பந்தியின் போஜன பதார்த்தங்களையும் அவன் ஊழியக்காரரின் வீடுகளையும் அவன் உத்தியோகஸ்தரின் வரிசையையும் அவர்கள் வஸ்திரங்களையும் அவனுடைய பானபாத்திரக்காரரையும் அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் நடை மண்டபத்தையும் கண்டபோது அவள் ஆச்சரியத்தால் பிரமை கொண்டு ராஜாவை நோக்கி, உம்முடைய வர்த்தமானங்களையும் உம்முடைய ஞானத்தையும் குறித்து நான் என் தேசத்தில் கேட்ட செய்தி மெய்யாயிற்று. நான் அடுத்த வசனம் கூட உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. நான் வந்து அதை என் கண்களால் காணும் மட்டும் அந்த வார்த்தைகளை நான் நம்பவில்லை. இவைகளில் பாதியாகிலும் எனக்கு அறிவிக்கப்படவில்லை என்று காண்கிறேன். நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய ஞானமும் செல்வமும் அதிகமாக இருக்கிறது. பாருங்க, இது யாரை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை, யாரை குறித்து இவ்வளோ பெரிய வர்ணனை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சாலமோன் ராஜாவை குறித்து இந்த வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. பேசுகிற நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேபாவின் ராஜஸ்திரீ இந்த வார்த்தைகளை பேசுகிறதை பார்க்கிறோம். அதாவது இந்த சேபாவின் ராஜஸ்திரீ கேள்விப்படுறாங்க, சாலமோன் என்கிற ஒரு ராஜா உண்டு, அவனுடைய காரியங்கள் எல்லாம் இவ்வளவு அற்புதமா இருக்கிறது என்று சொல்லி, அது எப்படி இருக்குன்னு பார்ப்பதற்காகவே தன் தேசத்தை விட்டு புறப்பட்டு இந்த சேபாவின் ராஜஸ்திரீ வருகிறதை நீங்க பார்க்க முடியும். அவங்க சாலமோனுக்காக நிறைய கிஃப்ட்ஸ் கொண்டு வராங்க. அவங்க கொண்டு வந்து சாலமோனை சந்திக்கும் பொழுது அவங்க பார்க்கிற காரியங்கள் நிமித்தம் அவங்களுக்கு என்ன உண்டாகுதான், ஆச்சரியத்தால பிரமை கொண்டு அவங்க என்ன ஆகுறாங்கன்னா, ஒரு மாதிரி வந்து அவங்களுடைய அவங்களுக்கு அப்படியே மூச்சு வாங்கி பா வாவ் அப்படின்னுவோமே, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு இந்த சேபாவின் ராஜஸ்திரீ கடந்து போறாங்க. எதை பார்த்து அப்படின்னா, சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தையும் சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட ஐஸ்வர்யத்தையும் பார்த்து. அவங்க இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க பாருங்களேன், நான் வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, எனக்கு சொல்லப்பட்டது பாதி கூட கிடையாது, இது இது அதை காட்டிலும் அதிகமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி. பாருங்க, ஒரு சாலமோனுடைய ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் குறித்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது போலவே இன்றைக்கு இன்னொரு சாலமோன் இருக்கிறார். அதாவது சமாதான பிரபு என்று அழைக்கப்படுகிற ஒருத்தர். அவர் யார் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் குறித்து இன்னைக்கு நான் பேச விரும்பல. நான் இன்னைக்கு எதை பற்றி பேச விரும்புகிறேன் அப்படின்னா, அவருடைய அன்பை குறித்து பேச விரும்புகிறேன். பாருங்க, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவின் இந்த அன்பை குறித்து நமக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த அன்பை குறித்து கேள்விப்பட்டு தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, இந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளவே வந்திருப்போம்.
அதாவது நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இல்லைன்னா நமக்கு நம்மளை இயேசுகிட்ட கொண்டு வர்றதுக்காக அவருடைய அன்பை குறித்து நமக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா? சொல்லப்பட்டது எல்லாமே ஒரே ஒரு சின்ன சதவீதம் கூட கிடையாதுங்க. ஆக்சுவலி எப்படி இந்த சேபாவின் ராஜஸ்திரீ தன் ஊரிலிருந்து புறப்பட்டு வரும் வரைக்கும் அவளுக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. ஏதோ சொல்றாங்க, போய்தான் பார்ப்போமே அப்படிதான் அவ வரா. ஆனா அவ வந்தப்போ அவ ஆச்சரியத்துல மூழ்கி போனதை நீங்க பார்க்க முடியும். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து நமக்கு சிலர் சொல்லும் பொழுது ஏதோ சொல்றாங்க, சரி இந்த ஜீசஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த ஜீசஸ் கிட்ட பேசி பார்க்கலாம், இந்த ஜீசஸோட பழகி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ரட்சிப்புக்குள்ள வந்தோம். ஆனா வந்ததுக்கு பின்பு தான் தெரியுது அவருடைய அன்பு நம்மை ஆச்சரியத்தில் மூழ்க செய்கிறது அப்படின்னு. நமக்கு சொல்லப்பட்டது ஒன் பர்சன்டேஜ் கூட கிடையாது. அவருடைய அன்பின் ஒரு சிறு பகுதியை கூட நமக்கு யாருமே இதற்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை அப்படின்றது அதன் பின்பு தான் நமக்கு புரிகிறது. ஏன்னா அந்த அன்பை வந்து நம்ம எவ்வளவுதான் மனிதர்கள் பிரயாசப்பட்டு அதை விளக்கினாலும் அது அது மனிதர்களுடைய வரையறைக்கு, மனிதர்களுடைய டெஃபினிஷன்ஸ்க்கு அந்த அன்பை உட்படுத்தவே முடியல பாருங்களேன். ஏன்னா அந்த அன்பு அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த அன்பை பார்க்கும் பொழுது ஒரு கட்டத்துல நமக்கு என்ன உண்டாகுது அப்படின்னா ஆச்சரியத்துல நமக்கு மூச்சு தான் வாங்குது. வாவ், இப்படி ஒரு அன்பா அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் உங்களுக்கு சில உதாரணங்களை காட்ட விரும்புகிறேன். அதாவது ஒரு அம்மாவுக்கு தம் பிள்ளை எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா கலகலகலன்னு சிரிச்சுட்டே சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கணும். திடீர்னு அந்த பிள்ளை சோகமா ஆகுது அப்படின்னா உடனே அந்த அம்மா அந்த பிள்ளையை அணுகி ஜுரம் இருக்கான்னு தொட்டு பார்ப்பாங்க, வேற ஏதாவது வயிறு வலியான்னு விசாரிப்பாங்க, அந்த பிள்ளைக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த பிள்ளைக்கு சரீரத்துல எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சா மனதளவுல அந்த பிள்ளை ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி விசாரிப்பாங்க. அந்த பிள்ளை எப்படி ஆகிலும் தன் சோகத்திலிருந்து, தன் சோர்விலிருந்து, தன் பலவீனத்திலிருந்து வெளியே வந்து மறுபடியும் கலகலான்னு இருக்கணும். இவ்வளவுதான் அந்த அம்மாவுக்கு டார்கெட், இவ்வளவுதான் அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களுக்கு இதுதான் வேணும். அது நிமித்தம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிள்ளையோட அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பிள்ளைய மறுபடியும் அதோடைய முந்தைய நிலைக்கு கொண்டு வர ரொம்ப பிரயாசப்படுவாங்க. அதே போலதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு கூட நம்ம எப்பயுமே அவருக்கு முன்னாடி கலகலான்னு சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனா சில பயங்கள் நமக்கு வரும்பொழுது நம்ம என்ன பண்றோம், சில மனிதர்கள் நம்மை பயன்படுத்தும் பொழுது, சில கடன் நம்மை பயன்படுத்தும் பொழுது, சில சூழ்நிலை நம்மை பயமுறுத்தும் போது நம்ம பயந்துடுறோம், நம்ம சோர்ந்து போயிடுறோம். நம்ம முகத்துல அதுவரை காணப்பட்ட கலையும் சிரிப்பும் காணப்படாம போயிடுது. இது யாருக்கு வருத்தமா இருக்கோ இல்லையோ, நம்மள அம்மாவா அப்பாவா நம்மளோட கூட இருந்து நடத்துகிற நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு அது வருத்தமா இருக்கு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, என் பிள்ளை சோர்ந்து போச்சு, என் மக டல் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி மறுபடியும் நம்ம முகத்துல அதே சந்தோஷம் அதே சிரிப்பு வரத்துக்கு என்னென்ன செய்தா அது வருமோ அதையெல்லாம் செய்யறதுக்கு அவர் நம்ம வாழ்க்கையில ஆயத்தமா இருக்கிறார். செய்கிறார், அதெல்லாம் செய்கிறார். எப்படி நீங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல வசனத்தை கொண்டு பேச துவங்குவார். எப்படி ஒரு தாய் ஃபர்ஸ்ட் அந்த பிள்ளைக்கு என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக பேசதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதே போல இயேசுவும் பேச ஸ்டார்ட் பண்றார் வசனத்தை கொண்டு. அவர் சொல்ற ஃபர்ஸ்ட் வார்த்தை பயப்படாத. வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, முன்னூத்தி அறுபத்தி ஆறு முறை பயப்படாத என்கிற வார்த்தை வேதத்துல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு. ஏங்க அத்தனை முறை ஆண்டவர் பயப்படாத பயப்படாதன்னு சொல்லணும்? எப்ப மனுக்குலத்துக்கிட்ட கர்த்தர் பேச வரும் பொழுதும் பயப்படாதன்ற வார்த்தையை முன்னாடி சொல்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மனுக்குலத்தின் இருதயம் இருக்கே, இந்த மனிதரின் இருதயம் இது பயத்தினால சோர்ந்து போகிறத அவருக்கு பார்க்க முடியல, அவருக்கு ஏத்துக்க முடியல. ஏன்னா இது சோர்ந்து போகணும்னு சொல்லி அவர் அதை உண்டாக்கல. அவர் இதை உண்டாக்குனது எதுக்குன்னா, இது மனமகிழ்ச்சியா இருக்கணும், நம்ம இருதயம் மனமகிழ்ச்சியா இருக்கணும்னு உண்டாக்குனதுனால நம்ம நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நம்மளை படைச்சிட்டாருங்க. நம்ம சோகமா இருக்கிறத அவரால் ஏத்துக்க முடியாததுனால தான் அவர் சொல்றாரு, எதை குறித்தும் பயப்படாத, எதை குறித்தும் கலங்காத, நீ சோர்ந்து போகாத, நான் தான் உன் கூட இருக்கிறேனே, உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற நம்பிக்கையை முதலாவது வார்த்தையில கொடுக்கிறார். அதே அதே தேவன் எதை வார்த்தையில சொன்னாரோ அதை கிரியையிலும் நடப்பித்து நம்முடைய முகத்துல அந்த சந்தோஷம் திரும்பவும் வரும் வரைக்கும் கிரியை செய்கிறார். அது மட்டும் இல்லைங்க, நான் எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஆண்டவர் காட்டி கொடுத்தார் இந்த காலை வேளையில. அது என்ன அப்படின்னா, சில பூச்சிகளை நான் பார்த்திருக்கிறேன். அதாவது அந்த பூச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம நோட்டில் ஒரு சின்ன டாட், பென்சிலில் ஒரு சின்ன டாட் வைத்தா எப்படி இருக்குமோ அவ்வளோ சைஸ் தான் இருக்குமே. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, உங்கள் நோட்ஸ்லாம் வந்து நீங்கள் ஷெல்ஃபில் அடுக்கி வச்சுருந்து ரொம்ப நாளைக்கு எடுக்காமல் அதன் பின்பு எடுக்கும் பொழுது சில பூச்சிகள், சிலதெல்லாம் ஆரஞ்சு கலரில் டஸ்ட்டு மாதிரி இருக்கும். ஒரே ஒரு டாட் தான் அந்த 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 பூச்சியை வந்து நீங்கள் ரொம்ப கிட்ட அப்சர்வ் பண்ணீங்கன்னா தான் அதுக்குன்னு சொல்லி கை கால்லாம் இருக்குன்றதே உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன டாட். அந் அந்த பூச்சியை வந்து நீங்கள் உங்கள் நோட்டை விட்டு தள்ளுவீங்க பாருங்களேன். நீங்கள் ஜஸ்ட்டு தள்ளும் போதே அந்த பூச்சி நோட்லேயே நசுங்கி செத்துரும். அதை தட்டிட்டு நம்ம அப்படியே எழுத ஆரம்பிப்போம். இப்போது எனக்கு ஆண்டவர் காட்டி கொடுத்தாரு, இந்த பூச்சி எவ்வளவு சின்னதாக இருக்கோ அதை காட்டிலும் இந்த மனிதர்கள் தேவனுடைய பார்வையில் சின்னதாக இருக்கிறாங்க. அவர் மனிதர்களை பார்க்கும் பொழுது தராசுல படிஞ்ச தூசியை போலத்தான் மனுஷங்க இருக்கிறாங்களாம். அதாவது தராசுல இருக்கிற பொருள் கூட கிடையாது, அதில் படிஞ்சிருக்கிற தூசி, ஒரு சின்ன டஸ்ட் பார்ட்டிகளை போலத்தான் தேவனுடைய பார்வையில நீங்களும் நானும் இருக்கிறோம். ஆனா அந்த டஸ்ட் பார்ட்டிகளை போல அந்த குட்டி பூச்சி, அந்த கண்ணுக்கு தெரியாத ரொம்ப கண்ணுக்கு புலப்பட முடியாத இருக்கிற அந்த சின்ன பூச்சி இருக்கே, அதிகமான கவனம் செலுத்தப்பட்டா தான் அந்த பூச்சி இருக்குன்றதே தெரியும். இப்போ அந்த பூச்சியை எடுத்து அதை பராமரிக்கணும்னு நீங்க முயற்சி செய்து பாருங்களேன். நீங்க ஒரு சின்ன ட்ரை கொடுத்து பாருங்க. அந்த மாதிரி பூச்சியை நீங்க உங்க நோட்ல பாப்பீங்க அப்படின்னா அதை பத்திரமா எடுத்து ஒரு கண்டெய்னர்ல போட்டு அதை பராமரிக்கணும்னு ஒரு முயற்சி செய்து பாருங்க. நான் சொல்றேன், நம்மளால முடியவே முடியாது.
நம்ம அதை எடுத்து அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா நமக்குன்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது, நம்ம கைக்குன்னு ஒரு பவர் இருக்கு, நம்மளுடைய சரீரத்துக்குன்னு ஒரு பவர் இருக்கு. இது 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 டச் ஆச்சுனாலே என்ன ஆயிரும்? நான் சொல்ற பவர்ன்றது என்னன்னா, நம்ம சரீர ஒரு வெயிட் இருக்கு இல்லையா, நம்ம அப்போ அதை டச் பண்ணதுமே அது செத்துரும். அதை எடுத்து பராமரிக்கணும் அப்படின்னா நம்ம நிலையிலிருந்து நம்ம ரொம்ப கீழே இறங்கினா தான் அந்த பூச்சியை நம்மளால பராமரிக்கவே முடியும். அப்படி பார்த்தாலும் ரொம்ப நாள் பராமரிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, ஏன்னா அது கண்ணுக்கே தெரியல. நீங்க எடுத்து பாருங்களேன், நம்ம ஆண்டவருடைய வல்லமைன்றது சர்வ வல்லமை. அவரை குறித்து சொல்லப்படும் பொழுது அவர் சர்வ வல்லவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரால் செய்ய முடியாததுன்னு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் வந்து செங்கடலை பிளந்தது சொல்லப்பட்டிருக்கு. மின்னல்களை கல பிரயோகம் பண்ணி, மின்னல்களை யூஸ் பண்ணி எதிரிகளை கலங்கடிக்கிற தேவனா. இப்படி அவருடைய வல்லமையை குறித்து நம்ம நிறைய கேள்விப்படும் பொழுது அவருடைய அன்பு நம்ம எப்படி ஆச்சரியப்படுத்துது பாருங்களேன். அவர் என்ன பண்றாருன்னா, அந்த தூசி போல இருக்க நம்ம பராமரிக்கிறதுக்காக தன்னை தாழ்த்துகிறார். பாருங்க, நான் உங்களுக்கு இதை புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ ஒரு கேஸ் பர்னர் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த பர்னரை எந்த அளவுக்கு வேகமா எரிய வைக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, கரெக்டுங்களா? இவ்வளோ இவ்வளோ லிமிட்டுக்கு நீங்க இதை வந்து ஹை ஹை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அது எவ்வளவுக்கு குறைக்க முடியுன்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. இது இது நீங்க சிம் பண்ணணும் அப்படின்னா இவ்வளவுக்கு தான் சிம் பண்ண முடியும், அதுக்கு மேல சிம் அந்த சுவிட்ச் போகாது, அவ்வளவுதான். அப்போ எப்படி அந்த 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 நெருப்பினுடைய வீரியத்தை அதிகரிப்பதற்கு ஒரு லிமிட்டும் குறைப்பதற்கு ஒரு லிமிட் இருக்கோ, அது போல ஆண்டவருடைய வல்லமையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு லிமிட்டே கிடையாது. எதுக்கு லிமிட் கிடையாது? அந்த வல்லமையின் அதிகரிப்புக்கு லிமிட்டே கிடையாது. அதாவது அவருடைய வல்லமை இந்த அளவுக்கு தான் பெருசு அப்படின்னு சொல்லி உங்களால லிமிட் பண்ணவே முடியாது. எப்படி வல்லமையின் உச்சக்கட்டத்தை உங்களால லிமிட் பண்ண முடியாதோ, அதே போல அவர் தன்னை தாழ்த்தி நம்மிடத்துல அன்பு கூறும்படி இறங்குறாரு பாருங்க, அதையும் நம்மளால லிமிட் பண்ணவே முடியலங்க. அதான் உண்மை. அதாவது இதோட முடிஞ்சிருச்சு, அவரால் இவ்வளவுதான் அன்பு காட்ட முடியும், இதுக்கு மேல அவர் இறங்கிட மாட்டாரு, அவர் இறங்குறதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லவே முடியல. அவர் எந்த எந்த கடைநிலைக்கும் எந்த தரைநிலைக்கும் எதுக்கும் கீழே இறங்கி தன்னுடைய வல்லமையெல்லாம் மொத்தமா சுருக்கி நம்மை வந்து அவர் உயர்த்துகிறதை நீங்க பார்க்க முடியும். அது நம்முடைய கண்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. அவருடைய இந்த அன்பு எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு அப்படின்றத நீங்க யோசித்து பாருங்களேன். ஒருவேளை இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்க வாழ்க்கையில நீங்க இதுவரை ஏற்றுக்கொள்ளாத நபர்களாக இருப்பீங்க அப்படின்னா, நான் இப்ப சொன்ன காரியங்கள் வந்து ஒரே ஒரு சின்ன சதவீதத்துக்கு கூட வராது. நான் உங்களுக்கு எதையுமே சொல்லலை, அவருடைய அன்பின் ஒரு பகுதியை கூட நான் உங்களுக்கு காட்டலை. நீங்க ஒருவேளை ஒரு ட்ரை கொடுத்து பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவோட கூட ஒரு ட்ரை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க ஒரு இரட்சகரா உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு பாருங்க. நான் சொல்ல முடியும், நீங்க ஒரு நாள் சொல்லுவீங்க, நான் கேள்விப்பட்டு வந்தது ரொம்ப கம்மி, ஆனா நான் பார்க்கறது ரொம்ப அதிகம், எனக்கு காட்டப்படுகிற அன்பு ரொம்ப அதிகம் என்பதை உணர்ந்து கொள்வீங்க. ஒரு மனுஷனை பராமரிப்பதற்காக சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னை இந்த அளவுக்கு தாழ்த்தினார் பார்த்தீங்களா? இதுதான் அதிசயம். அதாவது நான் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன், அவர் செங்கடலை பிளப்பது பெரிய அதிசயம், அவர் யோர்தானை குவியலாக நிற்க வைத்தது பெரிய அதிசயம் அப்படின்னு. ஆமா, அதெல்லாம் அதிசயங்கள் தான். ஆனா எல்லாவற்றை காட்டிலும் பெரிய அதிசயம் எதுன்னு எனக்கு புரியுது அப்படின்னா, அவர் தன்னை தாழ்த்தி மண்ணாகிய நம்மை பராமரிக்க இறங்குனது தாங்க அதிசயம். அதாவது இந்த மண்ணுக்கு வலிக்கும்னு அவர் யோசிக்கிறார், இந்த மண்ணு சோகமா இருக்கக்கூடாதுன்னு அவர் யோசிக்கிறார், இந்த மண்ணு பயப்படக்கூடாதுன்னு அவர் யோசிக்கிறார், இந்த மண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு அவர் யோசிக்கிறார். அதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இந்த மண்ணு மேலே நினைவா இருந்து பராமரிக்கிறார். பாருங்க, நம்ம மண்ணுன்னு அவருக்கு தெரியுது, வேதம் அதை தான் சொல்லுது, நம்மை மண்ணென்று நினைவு கூறுகிறாராம். ஆனாலும் நம்மை பராமரிக்கணும், நம்மை சந்தோஷமா வச்சுக்கணுன்றதுல அவர் ஆர்வமா இருக்கிறார். இந்த அன்புக்கு இடம் நீங்க எதை கொண்டு வந்து வைக்க முடியுங்க? இன்னைக்கு உலகத்துல அன்பு தணிந்து கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் மனிதர்களிடத்துல அன்பை பார்க்க முடியல. ஆனா நான் உங்களுக்கு சொல்ல முடியும், நீங்க எதிர்பார்க்கிற அந்த உண்மையான அன்பு, அந்த true love, அது இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட நீங்க அத்தனை பேரும் இந்த அன்புக்கு பாத்திரவான்களா இருக்கீங்க. இன்னைக்கு அதை நினைவு கூர்ந்து பாருங்க. இன்னைக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே, உங்களுடைய இந்த உண்மையான அன்பை நினைத்து உமக்கு நன்றின்னு சொல்றேன்பா நீங்க சொல்லுங்க, அவர் சந்தோஷப்படுவார். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உங்க அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம், அதை எங்களால் அளவிட முடியல. அது அவ்வளவு ஆச்சரியமானதா இருக்கிறது. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மண்ணாகிய எங்க மேல நீங்க கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட அன்புக்காக உமக்கு இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையை உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.